நல்ல மனிதர்கள் யார், பண்பாளர்கள் யார், உயர்ந்த சிஃபத்துடையவர்கள் யார்? அந்த உயர்ந்த தன்மைகள் தான் அல்லாஹ்வோடு அவர்களுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்துச்சு. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம உங்களை அல்லாஹ் எப்படி தன் ஹலீலா தேர்ந்தெடுத்தான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய நண்பர்னு அல்லாஹ் சொல்லிட்டானே, வத்தகத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹிம் நபியை அல்லாஹ் தன் நண்பராக தேர்ந்தெடுத்தான். இப்ராஹிம் நபிட்டே வந்து கேட்கறாங்க, அப்படி அல்லாஹ் உங்களை நண்பரா தேர்ந்தெடுத்தானே, அப்படி என்ன உங்கள்கிட்ட இருக்குது? மூணு விஷயத்த சொன்னாங்க. அதுல ஒண்ணு சொன்னாங்க, எனக்கு ஒரு பழக்கம் இருக்குதுப்பா, நான் எப்போ சாப்பிட்றதா இருந்தாலும் என் லைஃப்ல எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் தனியா சாப்பிட்டது இல்லை, விருந்தாளிகளோடு தான் சாப்பிடுவேன். அல்லாஹ்வுக்கு அந்த செயல் ரொம்ப பிடிச்சிச்சு. எங்க வீட்டுல விருந்தாளி வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றாங்கன்னா அந்த வீட்டுக்காரர் அல்லாஹ்வின் நேசம் பெறுகிறார். பெரிய கிஃப்ட். ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்கன்னா அந்த விருந்து கொடுக்கிற சிஃபத்து மிகப்பெரிய சிஃபத், அது உயர்ந்த தன்மை. அது எல்லாராலும் அந்த தன்மையை அடைய முடியாது. முதல்ல மனசு இருக்கணும், மனசும் விசாலமா இருக்கணும். விருந்தாளிகளை கௌரவிக்கிறது, அவங்களுக்கு மதிப்பளிக்கிறது, அவங்களுக்கு அன்பளிப்பு வழங்குறது, உயர்ந்த உணவுகள் விருந்து கொடுக்கிற விஷயத்தில் இமாம் கசாலி எழுதுவார், நம்ம சாப்பிடும் போது ஒரு சாப்பாடு, ஒரு கறி, ஒரு கூட்டு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதிகமா விரயம் பண்ணாதீங்க. விருந்தாளிகளுக்கு அதில் விரயமே இல்லை என்றார் இமாம் கசாலி. விரயமே இல்லை. பத்து வெரைட்டிஸ் நீ வைக்கலாம், தப்பு இல்லை. ஏன்? விருந்தாளியை கௌரவித்தால் அல்லாவே நேசிக்கிறான். இப்ராஹிம் ஹலீலுல்லாட்ட கேட்டாங்க, எப்படி பாவா உங்களை அல்லாஹ் நண்பனா தேர்ந்தெடுத்தான்? அவங்க சொன்னாங்களா, நான் விருந்தாளி இல்லாம சாப்பிட்டது இல்லை, எப்பவும் எங்க வீட்டுல ஒரு பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் என் கூட இருந்து சாப்பிடுவாங்க. யாருமே கிடைக்காட்ட எங்கேயாவது ஒரு விருந்தாளியை கூப்பிட்டு வச்சுதான் சாப்பிடுவேன். அந்த பழக்கம் ஆரம்பத்திலிருந்து இருந்துச்சு. அல்லாவுக்கு அது பிரியமாச்சு, என்ன தன்னுடைய நண்பனாக தேர்ந்தெடுத்தான். நம்மிடத்துல வரக்கூடிய உயர்ந்த சிஃபாத்துகள் என்பது ஒரு வாழ்க்கை.